Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி அரிசி மாவில் செய்கிறது, அக்கி ரொட்டின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் காலையில் டிஃபனுக்கும் செய்யலாம், இல்லைன்னா நைட் டின்னருக்கும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், செம சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி ரெடி பண்ணலாம். எப்பயுமே இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கோங்க. தேங்காவும் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். சேர்த்திட்டு இப்போ இது எல்லாத்தையுமே கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணால் சேர்த்திக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. கூடவே இந்த மாவு பிசைய தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த தண்ணி இப்போ நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இதில் சேர்த்திக்கலாம். மொத்தமாகவே அப்படியே சேர்த்திக்கோங்க. உடனே நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக நிற்கும். மாவு சேர்த்துன உடனே நல்லா மரக்கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி மாவு வறுத்து சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு வரமிளகா, மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டி சட்னி மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு கூட தேவையில்லை, இது தனியாக இருக்கட்டும். இப்போ மாவு பார்த்துடலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா பிசையணும். பிசைஞ்சாதான் நம்ம ஈஸியாக தேய்க்க வரும். இல்லைன்னா நமக்கு தேய்க்கும் போது கட்டாய் வரும். சப்பாத்தி பரத்தும் போது நமக்கு செட்டாகி வராது, கரெக்டாக வராது. அதனால நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது நார்மல் சப்பாத்தி மாதிரி இருக்காது, சைட்லலாம் இந்த மாதிரி தான் விரிசல் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் மாவு போட்டே தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு சைஸ் எந்த சைஸ் வேணுமோ அந்த பாக்ஸ் மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவில் காட்டின மாதிரி பாருங்கள், ரவுண்டு ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக, இந்த திக்னஸில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரியே எல்லாமே தேய்ச்சிக்கலாம். இப்போது சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், தவாவில் போட்டாச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. இதுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆயெல்லாம் வராது, லைட்டாக ப்ரௌன் ஆகும், அவ்வளோதான். மேலே கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. ஒரு சைடு நெய் தடவிட்டு அடுத்த பக்கமும் நெய் தடவி சுட்டு எடுக்கணும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா சப்பாத்தி சுட்டு எடுத்துருங்க. சூப்பரான akki rotti ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் கிரேவி இருந்தாலும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சமாக சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.